வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்தே ஆரம்பிக்கக்கூடிய பயணமாக இந்த வாரத்தை தொடங்குகிறார் சந்திரன். இந்த வாரத்திலே பூராட நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய ராசியின் மற்றொரு பகுதியான மீனத்துக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை மகர மண்டலம்னு சொல்லுவோம். இந்த மகர மண்டலத்துக்குள்ளே பயணிக்கக்கூடிய காலத்திலே இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் உங்களுக்கு வேண்டி இருக்கிறது. ஒன்று, நடக்கக்கூடிய பிரதோஷ வேலை. அந்த பிரதோஷ காலத்திலே உங்களுக்கு பெனிஃபிட் நிறைய இருக்கிறது. மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நன்மையை செய்வதற்காக அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான், நார்மலாக சனி பகவான்னா எல்லாருக்கும் பயம் உண்டு, உங்களுக்கு தனகாரகனாக அமைந்திருக்கிறார். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ஏற்கனவே கொஞ்சம் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் இருக்கு. ஏற்கனவே அவர் வேற ஒன்று உட்கார்ந்துருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா, செவ்வாய் 12ஆம் அதிபதி அவர் வக்கரகதியில வேற உட்கார்ந்து ஏழாம் பார்த்துட்டு இருக்கிறார். அந்த வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளார் கிடைக்கும். எதுக்கா ஒரு வடிவேலு படத்துல சொல்லுவான், எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரியாம அழுதுகிட்டு இருந்தீங்க. இப்போ அடி எதுக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. ஆனா உங்களுக்கு பணம் அப்படிங்கிற பணியில பார்க்கும்போது பண வரவு வரும். யார் மூலியமா வரும்னா, எதிர்பாராத உங்க ரிலேஷன்ஸ் வருவாங்க, அவங்க மூலியமா பணம் வரும் அப்படின்ற இண்டிகேட் காட்டுறது. ஆனால் அந்த ரிலேஷன் வரும்போது அவங்கக்கிட்ட பேச்சுக்கள் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பேசணும்னு சொல்கிறது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசினீங்கன்னா பைசா வந்துடும். கொஞ்சம் பக்தி ஸ்ரத்தையோடு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வந்துடும். இல்லைன்னா என்ன ஆகுங்கன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா பைசா உங்கள் ரிலேஷன்கிட்டேருந்தே வாங்கிடலாம். வரக்கூடிய மாமா மச்சான் அம்மா எல்லோரும் இருக்காங்க இல்லையா, நம்ம உறவுக்காரங்க, அவங்கெல்லாம் வரும்போது கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் நண்பர்கிட்டையும் நீங்கள் ரொம்ப ஃப்ரிக்ஷனாக இல்லாமல் பேசுனீங்கன்னா அழகாக உங்களால், நீங்கள் கொஞ்சம் லெத்தார்ஜிக் ஆக்டிவிட்டியோடு இருக்க அசாமி, அதனால் எல்லாம் வந்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டிங்கன்னா அந்த பணத்தோடைய ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களை விட்டுட்டு போயிடும்ன்றது விஷயம். இந்த வாரத்தில் அவசியம் நீங்கள் ரிஷபாரூடர்னு சொல்லக்கூடிய ரிஷப வாகனத்தில் இருக்க சிவபெருமான அவசியம் பார்த்தாகணும். அதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு விஷயத்தில் கிடைக்குது. ஒன்று சிவராத்திரி போதும் கிடைக்குது, அதே மாதிரி சிவன் ஊர்வலத்துக்கு வரக்கூடிய அந்த பிரதோஷ காலத்துலேயும் நடக்கிறது. அதனால் அவசியம் இந்த நாட்களிலே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வர்றது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு அவசியம் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் சிவனோடு வலம் வருவது, ரிஷபரோட சேர்ந்து வர்றது ரொம்ப நல்ல விசேஷம். அப்படி பண்ணுறது. அதே மாதிரி சிவராத்திரியும் போது சிவ அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த லிங்கத்தை இது பண்ணிட்டு வருவாங்க இல்லையா, அதே மாதிரி ஹோல் டைம் அந்த டேயை அந்த ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, கண் தெரியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்பட போகிறதுன்றத டேயாக நீங்கள் குறிச்சிக்கலாம். அந்த வாரம் இந்த வாரத்தில் இந்த நாட்கள் இருக்குது. அதனால் கேபிட்டலைஸ் பண்ணிங்கன்னா the best week for you.
வாழ்க வளத்துடன்.